பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் எவ்வளவு தாமதித்தாலும் அது நம் வாழ்க்கையில் நடக்கும் என்பது குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, மோசே அன்றைக்கு தேவன் மோசேயை கூப்பிட்டு, நீ மலைக்கு மேலே கொடுமுடிக்கு நீ ஏறி வா, உனக்கு வந்து நான் 2 பலகைகளில் நான் வந்து உனக்கு கற்பனைகளை எழுதி தாரேன், நீ அதை கொண்டுட்டு போய் ஜனங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கூப்பிடுறார். அவர் தான் கூப்பிடுறார். அவர் கூப்பிடும்போது அதிகாலையில் எழும்பி இவன் போகிறான். அங்கே போன உடனே ஒரு மேகம் வந்து அவனை மூடுது. ஆனால் 6 நாட்கள் அந்த மேகம் அங்கே அப்படியே இருக்கு. 7வது நாள் மோசே என்று தேவன் அவனை நோக்கி கூப்பிடுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, அவன் எவ்வளவு 6 நாட்கள் அந்த கொடுமுடியில அவன் மலை மேலே காத்திருந்தான் பார்த்தீங்களா? ஆண்டவர் தான் வர சொன்னார், இவனா போகலை. நீ வா, உனக்கு நான் வந்து பலகைகளில், கல் பலகைகளில் உனக்கு நான் எழுதி கொடுக்கிறேன் கற்பனைகளை, நீ வா அப்படின்னு சொல்லி அதிகாலையில் நீ வான்னு சொல்லி கூப்பிட்டான். அதிகாலையில் இவன் போய் நிற்கிறான். ஆனால் 6 நாட்களுக்கு அப்புறம் அதை வாசிக்கும் போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். மோசே எவ்வளவு நம்ம ஒரு நாள் 2 நாள் பார்த்துட்டு ஆண்டவர் வரல, நம்மளை கூப்பிடல போல, என்னடா இவர் வர சொன்னார், அப்புறம் இவரை காணுமேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்திருப்போம்ல. ஆனால் 6 நாட்கள் முடிந்து அங்கே சாப்பிட்ருப்பாரா? என்ன பண்ணியிருப்பார்? 6 நாட்கள் அப்படியே இருக்கிறார். எத்தனை மணி நேரங்கள் நினச்சி பாருங்க. 6 × 24 மணி நேரத்தை பாருங்க, எத்தனை மணி நேரங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார் பாருங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அது மாதிரி காத்துட்டு இருக்கோமா? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து தேவனுடைய பாதத்தில் நாம் காத்திருந்து ஜெபிக்கிறோமா? அவர் 6 நாட்கள் அந்த மேகம், கார் மேகம் அவரை மூடியிருந்தது. 7வது நாள் அவர் மோசேன்னு கூப்பிடுறார். அப்ப 40 நாள் கூடயே இருக்கிறார், தேவனோடையே இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே, தேவன் கொடுத்த வார்த்தைகள், ஆசீர்வாதங்கள், வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால் நமக்கு விசுவாசம் மட்டும் போதாது, பொறுமை வேணும் பிரியமானவர்களே. விசுவாசத்தின் பரீட்சை பொறுமை. பொறுமை மட்டும் இல்லை, நாம் தேவ சமூகத்தில் அதற்காய் காத்திருக்க வேண்டும். மோசே கீழே வந்துடல, ஆண்டவர் இல்லை, நான் அவர் என்னை வர சொன்னாரு, ஆனால் ஆண்டவர் இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் கீழே வரல, அங்கே தான் இருக்கான். நாமும் தேவ சமூகத்தில் நாம் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். நம்ம தேவ சமூகத்தில் எவ்வளவு நம்ம காத்திருக்கிறோமோ, காத்திருப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை பிரியமானவர்களே. கர்த்தருக்காய் காத்திருப்பவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து பறப்பார்களாம். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஹல்லேலூயா. ஏன்னா தேவன் கூடயே இருக்கிறார். அவர் காத்திருக்கிறவர்களை அவர் வெட்கப்படுத்த மாட்டார்.
நாம் தேவனுடைய வார்த்தை நிறைவேறும்படியாய் தேவ சமூகத்தில் காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். ஏன்னா தாமதித்தாலும் அவர் 6 நாள் வெயிட் பண்றார். 7வது நாள் தான் அவர் பேர் சொல்லி கூப்பிடுறார். அந்த காத்திருத்தல், தேவ சமூகத்தில் காத்திருத்தல் நம் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அப்படி அவன் ஒருவன் தேவ சமூகத்தில் காத்திருந்தது அத்தனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருந்தது. அதுபோல்தான் பிரியமானவர்களே, இன்று நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காய் தேவ சமூகத்தில் அந்த வார்த்தையை வைத்து காத்திருக்கும் போது உங்கள் தலைமுறைக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுப்பார். அது நிச்சயம். அது ஒரு நாளும் மாறுவதில்லை. தாமதித்தாலும் அதை விட்டுறக்கூடாது. எனக்கு கூட ஆரம்பத்தில் தெரியாது, நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, சரி அந்த வாக்குத்தத்தம் அப்பதான் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அந்தந்த வருஷத்துக்குரிய வாக்குத்தத்தம் அந்தந்த வருஷத்துக்குன்னு நினச்சேன். ஆனால் இல்லை பிரியமானவர்களே, ஒரு கன்வென்ஷன் கூட்டத்தில் பேசும்போது ஒரு ஊழியக்காரர் பேசினார், தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். அன்றைக்கிலிருந்து நான் என்ன பண்ணேன், எல்லா ஆசீர்வாதங்களும் நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு எனக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தாரோ எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் தேடி எடுத்து அதை தேவனுடைய சமூகத்தில் வைத்து நான் ஜெபிப்பேன். அதில் ஒன்று கூட இது வரைக்கும் வீணா போனதில்லை பிரியமானவர்களே. அதற்கு பதில் கிடைக்காமல் போகலை. ஆம், அவர் கொடுத்தார். காத்திருந்து தாமதித்தாலும் சில ஆசீர்வாதங்கள்லாம் 10 வருஷம் கூட ஆச்சு, ஆனால் அது கிடைத்தது பிரியமானவர்களே. தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்கும் போது, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் வேதத்தில் எழுதியிருக்கு, தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, நிச்சயம் நிறைவேறும். இன்றும் உங்கள் வாழ்க்கையில என்ன காரியத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க? தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக நீங்க ஜெபிச்சு ஜெபிச்சு போர் அடிச்சிட்டுச்சா? கிடையாதுன்னு நினைச்சிட்டீங்களா? இல்லை, உண்டு. பிசாசு அப்படித்தான் சொல்லுவான், உனக்கு அது நிறைவேறாது, நடக்காதும்பா. சூழ்நிலையை பார்த்தா நடக்காது. ஆனால் நாம் விசுவாசித்தால் அது நிச்சயமாக நடக்கும். அது ஒரு நாளும் மாறாது. தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு ஆசீர்வாதம், வார்த்தை. ஆண்டவர் சொல்றார், இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தையில் உள்ள ஒரு எழுத்தின் உறுப்பு கூட மாறாது. ஒரு எழுத்தின் உறுப்பு என்ன? இப்ப கோ அப்படின்னு சொன்னா அதுல ஒத்த கொம்பு இருக்கு, கா இருக்கு, தொணக்கால் இருக்கு. இப்ப தொணக்கால் எடுத்துட்டா கேன்னு போச்சு, கொடுத்தான் கெடுத்தான் போச்சு. சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் தமிழ்ல எழுதி அசிங்கமா சிரிக்கிற மாதிரி அவங்க அர்த்தத்தோட எழுதுவாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எழுத்தின் ஒரு உறுப்பு கூட அது வீணாகாதான், அது மாறாதான். அவர் சொன்னா சொன்னதுதான்.
அவர் கட்டளையிட்டா அது நடக்கும். அவர் சொல்ல மலையும் புகையும். விசுவாசத்தோடு காத்திருங்கள். தாமதித்தாலும் பரவாயில்ல, விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருங்கள். நிச்சயமாகவே உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க சாட்சி சொல்லுவீங்க, நான் காத்திருந்தேன், இத்தனை காலமானது, ஆனால் நான் விசுவாசத்தோடு காத்திருந்தேன், கர்த்தர் எனக்கு இதை நிறைவேற்றினார், என்னை இப்படியாக ஆசீர்வைத்தார்னு உங்களை சாட்சி சொல்ல வைப்பார். காத்திருந்து, தாமதித்தாலும் நாம் காத்திருந்து தேவ ஆசீர்வாதங்களை நாம் தடையின்றி பெற்றுக்கொள்வோம். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.